Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோளம் ரவையில் ஒரு கேசரி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போ நான் வீடியோ ஷேர் பண்ணாலும் முதல் முறை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். பாத்திரம் மிதமான சூடாக இருக்கும் பொழுது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் வந்து உலர்ந்த திராட்சையை சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. எப்போ நம்ம சமைச்சாலும் சிம்மிலே வச்சு சமைங்க. ரொம்ப அனலானால் எல்லா பொருளுமே நல்லா இருக்காது. ரெண்டாவது பாதாம் கொஞ்சமாக நறுக்கி லேசாக அதே நெய்லேயே வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து முந்திரியை சேர்த்துக்கலாம். இதையும் நான் லேசாக பொன்னிறமாக வறுத்துக்கிட்டேன். அது வறுபடும் பொழுது 2 ஏலக்காவை விதையை நீக்கிட்டு அந்த முந்திரியோடு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுக்கும்பொழுது கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். எலசான தேங்காவை கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கீறி எடுத்துட்டு அந்த நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ மக்காசோள ரவை அந்த நெய்யிலே லேசாக வறுத்துட்டேன். ஃபுல்லாக வறுத்தாச்சு. இப்போது அதுக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் நல்லா வேகணும். இந்த ஸ்டேஜில் நான் வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சோள ரவையோடு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். வெல்லமும் அந்த ரவையும் மிக்ஸ் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த லேசாக நம்ம கிளறி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. சுவையான மக்காசோள ரவை கேசரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா வீடியோவும் மகன் எடுக்கிறதால நான் சமைக்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் மகளுக்கு தெரியாது. அவள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது நான் டேஸ்ட் பண்ண கொடுப்பேன். என்னென்னு கண்டுபிடி அப்படின்னு கேட்பேன். அவள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேறு எதாவது சொல்லுவாள். ஆனால் நான் சமைச்சது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எப்போ சமைச்சாலுமே வித்தியாசமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக சொல்லுவாள். என்னுடைய சேனலில் போடுற எல்லா சமையலுமே ரொம்ப சுலபமாக வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு நம்ம தயாரிக்கலாம். யாராவது வந்தால் கூட உடனே சமைச்சு கொடுக்கலாம். நான் நெய், இனிப்பு எல்லாமே அளவாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சுவையாக இருந்தது. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.